Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரேஷன் கோதுமை இல்லை எந்த கோதுமை இருக்கா இது போல் ஒரு 5 நிமிஷம் ஆவியில் வேக வச்சு பாருங்கள். அட இந்த ரகசியம் இதுவரை தெரியாமல் போச்சேன்னு கண்டிப்பாக நினைப்பீங்க. வாங்க இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு 250 ml கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரேஷன் கோதுமை எடுத்திருக்கிறேன். நீங்கள் எந்த கோதுமை வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு அளவுகள்னு கரெக்டாக எதுவுமே கிடையாது, நம்ம தேவைக்கு தக்கன நம்ம எடுத்துக்கலாம். இப்போ கோதுமையை ஒரு 2-3 நேரம் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இது போல் கழுவி எடுத்ததுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை ஒரு அரை மணி நேரம் மட்டும் நம்ம மூடி வச்சு ஊற வச்சிடலாம். அரை மணி நேரத்தில் கோதுமை இது போல் நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இதில் இருக்கிற தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு கோதுமையை மட்டும் நம்ம தனியாக எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற கோதுமையை இது போல் ஒரு காட்டன் துணியில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு அந்த கோதுமையில் ஈரப்பதம் எதுவும் இருக்கக்கூடாது. அதனால இது போல் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு ஃபேனுக்கு கீழே ஒரு 5 நிமிஷம் வச்சு எடுத்தாலே போதும். கோதுமைலாம் இது போல் தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா வந்து ட்ரை ஆகி வரணும். இப்போ நம்ம வந்து காய வச்சு வச்சுருக்கோம்ல கோதுமை, இதை வந்து நம்ம ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது போல் ஸ்டீமர் பிளேட்டு இல்லைன்னா வந்து இட்லி பிளேட்டில் வச்சு நம்ம வந்து ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி புட்டு குழல் இருந்துன்னா அதில் வந்து சில்லு போட்டுட்டு நம்ம இதில் டேரெக்டாகவே நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற கோதுமையை வந்து சேர்த்து ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த மாதிரி இட்லி பிளேட்டில் தான் வேக வச்சு எடுக்க போகிறேன். இட்லி பிளேட்டு ஸ்டீமர் பிளேட்லலாம் வேக வைக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி துணியில் வந்து போட்டு நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். இட்லி பாத்திரத்தில் தண்ணியோடு எடுத்து வச்சுருக்கிறேன். கூடவே உள்ள ஒரு ஸ்டாண்டு போட்டுட்டு இட்லி பிளேட் வச்சுட்டு நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த கோதுமையை அந்த துணியோடு சேர்த்து வச்சிடலாம். அதை நல்லா அந்த கோதுமையை மூடி வச்சுட்டு நம்ம வந்து ஓரளவு ஹை ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் மட்டும் நம்ம இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 5 நிமிஷத்துக்கு அப்புறமா நான் ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். இப்போ அந்த கோதுமையை வந்து எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நம்ம இதை வந்து ஆற வச்சிடலாம். இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டோம் அப்படின்னா நமக்கு சீக்கிரமாகவே ஆறி வந்துடும். ஒரு 5 நிமிஷத்துலேயே நமக்கு அது வந்து ஆறி வந்துடும். இப்போ நமக்கு வந்து கோதுமைலாம் நல்லாவே வந்து ஆறி வந்துட்டு இந்த மாதிரி ஆறுனதுக்கு அப்புறமா அந்த கோதுமையை வந்து மிக்சி ஜாருக்கு வந்து மாற்றி எடுத்துக்கலாம். எல்லா கோதுமையும் நான் ஒரே பேட்சாகவே எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம வந்து கோதுமையை அரைச்சி எடுக்கலாம். அரைக்கும் போது ரொம்ப பவுடராக இல்லாமல் அதே மாதிரி ரவை பதத்துக்கும் இல்லாமல் இது போல் நம்ம வந்து அரைச்சி எடுக்கணும். கொஞ்சம் லைட்டாக ஒரு கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுக்கணும். உங்களுக்கு பார்த்தா தெரியும், ரொம்ப ரவை மாதிரியும் இருக்கக்கூடாது, பவுடர் கன்சிஸ்டன்சிலையும் இருக்கக்கூடாது. இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு 2 பிஞ்சு போல் சால்ட் வந்து சேர்த்துருக்கிறேன். இது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் போல் நெய் வந்து சேர்த்துருக்கிறேன். நெய் ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிவிட்டு கூட செய்யலாம். இது கூடவே நம்ம தேவைக்கு தக்கன தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கலாம். எதுக்குமே கரெக்டான அளவு வந்து இதுக்கு வந்து இல்லை, நம்ம தேவைக்கு தக்கன கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். நான் இங்கே அரைக்கப்போட கூட கொஞ்சம் வந்து அதிகமாக சேர்த்துருக்கிறேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து ஃபஸ்ட்டு தண்ணிலாம் எதுவும் சேர்க்கக்கூடாது. சேர்க்காம நல்லா கலந்து எடுத்துக்கணும். நமக்கு அந்த தேங்காய் துருவல்லே நல்லா ஈரப்பதம் இருக்கும். கூடவே நம்ம நெய்யெல்லாம் சேர்த்துருக்குறோம். எல்லாம் நல்லா கலந்து வர மாதிரி இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து சுடு தண்ணி கிடையாது, ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற தண்ணி தான். ஓவராலாக நான் எடுத்துருக்கிற அளவுகளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் தண்ணி சேர்த்துருக்கிறேன். சேர்த்து இது போல் நல்லா வந்து கலந்து எடுத்துக்கலாம்.
நம்ம இன்றைக்கி முழு கோதுமையை வச்சு புட்டு ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். நார்மலாக நம்ம கோதுமை மாவில் பண்ணுவோம், அதை விட இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது மாதிரி நம்ம வந்து கையில் வச்சு பிடிக்கும்போது பிடிபடணும், உடைச்சா உடப்படணும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. நார்மலாக நம்ம கோதுமை மாவில் பண்ணால் கூட அதை ஒரு 5 நிமிஷத்துக்கு வறுக்கணும், இல்லைன்னா 5 நிமிஷம் நம்ம வந்து ஆவியில் வேக வச்சு செய்வோம். தண்ணி விட்டு கலந்து எடுக்கும்போதும் நிறைய கட்டி கட்டியாக இருக்கும். திருப்பி நம்ம மிக்சியில் அரைச்சி தான் செய்வோம். இது அதை விடையும் ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான், ரொம்ப ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். செய்யும் போதே வீடு முழுசும் மனம் நிரம்பி இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்கிற மாவை இது போல் துணியில் சேர்த்து நம்ம வந்து வேக வச்சு எடுக்கலாம். நீங்கள் புட்டுக்குழலில் வந்து சேர்க்குறதா இருந்தாலும் புட்டுக்குழல்லையும் நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இது போல் நல்லா ஒருக்கா ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதை நம்ம வந்து இட்லி பிளேட்டுக்கு வந்து மாற்றி எடுத்து வச்சுருக்கிறேன். மாவும் நல்லா கம்ப்ளீட்டாக கவர் ஆகிற மாதிரி அந்த துணியை வச்சு நல்லா வந்து கவர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து ஆவியில் வேக வச்சு எடுக்கலாம். நான் அதே போல் இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கிறேன். கூடவே ஸ்டாண்டு போட்டு மேலே இட்லி பிளேட் வந்து வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற புட்டு மாவு வந்து வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து மூடி வச்சுட்டு ஓரளவு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம், 5லேருந்து ஒரு 6 நிமிஷம் வச்சாலே போதும், வெந்து வந்துடும். இப்போ இது இருக்கட்டும். நான் இங்கே 5 நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணி 5 நிமிஷத்துக்கு அப்புறமா தான் ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். இது போல் கொஞ்சமாக கையில் எடுத்து நம்ம உருட்டினோன்னா நமக்கு உருட்டுறதுக்கு ஈஸியாக வரும். இந்த மாதிரி வந்தனாலே நமக்கு நல்லா வந்து வெந்து வந்துட்டுன்னு அர்த்தம். உங்களுக்கு தேவைப்பட்டால் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து வெளியே எடுத்துடலாம். நான் இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துருக்கிறேன். குழந்தைங்களுக்கு ஸ்கூல் snacks பாக்ஸில் கொடுத்து விட்றதுக்கோ இல்லை ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறமா கொடுக்குறதுக்கோ ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. பிரேக்ஃபாஸ்ட் டின்னருக்கு கூட நம்ம வந்து செஞ்சு கொடுத்தா அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள், இதோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது போல் நல்லா ஒருக்க கலந்து எடுத்துக்கோங்க. நல்லா உதிரி உதிரியாக அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இது கூடவே நம்ம தேவைக்கு தக்கன நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். நான் அந்த 2 குழிக்கரண்டி அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துருக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து கலந்து எடுத்துக்கோங்க. வெள்ளை சக்கரை சேர்க்குறதோட நாட்டு சக்கரை சேர்த்து செய்யும்போது அந்த ரெசிபி நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அந்த மாதிரி ஹெல்த்தியும் கூட. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இதில் தேவைக்கு எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு ஸ்பூன் போட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இல்லைன்னா லட்டு மாதிரி கூட நம்ம வந்து பிடிச்சி கொடுத்துக்கலாம்.
ஃபைபர், பி விட்டமின்ஸ், புரோட்டீன் ரிச்சான ஒரு snacks ரெசிபி.
கண்டிப்பாக ரேஷன்லலாம் கோதுமை வாங்கும்போது ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். திருப்பி அடிக்கடி செஞ்சு கொடுப்பீங்க. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பை.